உலகின் உயரமான வலைப்பந்தாட்ட வீராங்கனை எனும் பெருமையை பெற்ற இலங்கையைச் சேர்ந்த தமிழரான tharjini sivalingam இன்று திருமண பந்தத்தில் இணைந்துள்ள நிலையில் அவருக்கு பலரும் தங்களது வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவனை சொந்த இடமாக கொண்ட tharjini sivalingam யாழ் வசாவிளான் மத்திய கல்லூரியின் பழைய மாணவியாக அறியப்படுகின்றார். இவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இலங்கை தேசிய வலைப்பந்தாட்ட அணியில் இணைந்து பன்னாட்டு போட்டிகளில் விளையாடி வந்தார். அதன் பின்னர் இலங்கை தேசிய வலைப்பந்தாட்ட அணியிலிருந்து கடந்த வருடம் ஓய்வு பெற்ற போதும் ஆஸ்திரேலியாவின் ஃபால்கான்ஸ் அணிக்காக தொடர்ந்தும் விளையாடி வருகின்றார். இலங்கைக்காக அதிக வலைப்பந்தாட்ட போட்டிகளில் கலந்து கொண்டவர் எனும் பெருமையை பெற்ற தர்சினி இலங்கை தேசிய வலைப்பந்தாட்ட அணியின் தலைவர் பொறுப்பினையும் கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வகித்திருந்தார். அது மட்டுமல்லாது தென்னாப்பிரிக்காவில் கடந்த வருடம் நடைபெற்ற உலக கிண்ண வலைப்பந்தாட்ட போட்டியில் இலங்கை சார்பாக விளையாடிய பின்னர் தனது ஓய்வினை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் திருமண பந்தத்தில் இணைந்த தர்சினி சிவலிங்கத்திற்கு பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள உண்மை சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.